நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு சீடன் ஒரு குருக்கிட்ட பாடம் கற்றுக்கிறதுக்கு போகிறாரு. அந்த குரு அந்த சீடனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்லி கொடுக்குறாரு. ஒரு நாள் அந்த சீடன் குருக்கிட்ட கேட்குறாரு, குருவே எனக்கு ஒரே நாளில் எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கும் பொழுது எனக்கு நிறைய வந்து நேரம் வீணாக போகுது அப்படின்ற மாதிரி அந்த குருவுக்கிட்ட கேட்குறாரு. அதை எப்படி அவனுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு பார்க்குறாரு. கூண்டில் அடைக்கப்பட்ட ஒரு பத்து கோழிகளை திறந்து விட சொல்கிறாரு. உடனே அந்த சீடன் திறந்து விட்டுறான். அதுக்கப்புறம் அந்த குரு இப்போது திறந்து விட்ட பத்து கோழிகளும் பிடிக்க சொல்கிறார். அந்த பத்து கோழிகளும் பத்து திசையில் ஓடுது. அவன் அந்த கோழியை துரத்தி துரத்தி பிடிக்க ரொம்ப முயற்சி செய்கிறான். கடைசியில் உடம்புல இருக்கிற எனர்ஜியெல்லாம் வீணாக போகுது. சோர்ந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துடுறான். கொஞ்ச நேரம் கழித்து கழுத்தில் சிகப்பு கயிறு கட்டப்பட்ட அந்த கோழியை மட்டும் பிடி அப்படிங்கிறாரு. துரத்துறான். ஒரு கொஞ்ச நேரத்தில் அந்த கோழியை வந்து பிடிச்சிட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த குரு சொல்கிறாரு, பத்து கோழியை நீ பிடிக்க முயற்சி செய்யும்போது பத்தையுமே உன்னால் பிடிக்க முடியல, ஒரு கோழியை பிடிக்க முயற்சி செய்யும்பொழுது சீக்கிரமாக பிடிச்சிட்ட. இது போல தான் ஒரே விஷயத்தை ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், வாழ்க்கையில் முன்னேறலாம். ஒரே நாளில் எல்லா விஷயங்களும் நீங்கள் கற்றுக்க முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். இது போல தான் நாமும் ஒரே நாளில் நம்ம பெரிய பணக்காரனாக மாறிடணும், ஒரே நாளில் நம்மளுக்கு கோடிக்கணக்கில் பணம் வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது சாத்தியமானா கண்டிப்பாக சாத்தியம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் முயற்சி செஞ்சால் மட்டும்தான் அந்த நிலையை நம்மளால் அடைய முடியும். அதனால் எந்த செயல் எடுத்தாலும் ஒரு மனதோட ஒரு நிலையில் இருங்க, கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக மைவி த்ரெட்ஸில் இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி மைவி த்ரெட்ஸை விட்டுட்டு அதர் நெட்வொர்க்கு நிறைய நபர்கள் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கீழே இருக்கிற டவுன்லைன் மக்களையும் அதை பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சார்ந்த விஷயங்கள் தான். இப்போ அதர் நெட்வொர்க் பண்ணுற மக்களை வந்து நான் குறை சொல்லவும் கிடையாது. அதை நீங்கள் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து myv three ads already ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு நான் கடனாக உடனே வாங்கியிருக்கேன், அல்லது என்னுடைய கை காசு கூட கொடுத்துருக்கேன். ஓகே, அது இப்போ பணம் வராமல் இருக்குது, அதை என்னால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி நான் வேறு ஒரு நிறுவனத்துலேயும் அது போல் ஒரு குறிப்பிட்ட தொகையை நான் பே பண்ணி அதில் சம்பாதிக்க போயிருக்கிறேன். அதில் பணம் வந்தாலையும் வரலனாலையும் அதையும் என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்ற நபர்கள் நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள்.
என்னால் எந்த ஒரு இஷ்யூஸ் வந்தாலும் சமாளிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதர் நெட்வொர்க் பண்ணுங்கள், தப்பே கிடையாது, அது உங்களோட விருப்பம். ஆனால் ஏற்கனவே myv3adsல் கடன் வாங்கி போட்டுட்டு அந்த கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல், இஎம்ஐ கட்ட முடியாமல் பல வகையான இன்னல்களை சந்திச்சிட்டு இருக்கிற சில டவுன்லைன் மக்களை மீண்டும் நீங்கள் வந்து myv3adsல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இன்னொரு நிறுவனத்திலும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், அதில் நம்ம சம்பாதிக்கலாம், myv3adsல் விட்டதெல்லாம் நம்ம இதில் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நபர்கள் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களை கட்டாயப்படுத்தி பண்ண சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். நம்ம எப்பயுமே ஒரு பொருளை தொலைச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல தேடினா தான் கிடைக்கும். வெளிச்சமாக இருக்குது அப்படின்றதுக்காக வேற ஒரு இடத்துல போய் தேடினா கிடைக்காது. அதுபோல் myv3adsல் ஆறு மாதமாக பணம் வரலன்றது உண்மை தான். அதுக்காக அதில் வராத பணத்தெல்லாம் வேற ஒரு நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணால் அதில் வாங்கிடலாம் அப்படின்னு எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. myv3adsல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண தொகையை myv3ads நிறுவனம் தான் கொடுக்கணும், வேறு நிறுவனம் கொடுக்காது. வேறு நிறுவனத்தில் நீங்கள் ஒரு தொகையை பேமெண்ட் பண்ணி அதில் சம்பாதிக்க போயிருக்கீங்கன்னா அதுக்குண்டான தொகையை தான் அவன் கொடுப்பான். அது எவ்வளோ நாள் கொடுப்பான் அப்படின்றதும் தெரியாது. அதனால் myv3ads நிறுவனம் வந்து நமக்கு அமௌண்ட் கொடுக்கல, நான் தர முடியாது அப்படின்னு சொல்லவே கிடையாது. வெளியில் வந்தால் நாங்கள் கொடுக்குறோம் ஏதோ ஒரு முறையில் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது myv3adsக்கு ஒன்றும் ஒரு முடிவே நம்மளுக்கு தெரியல. நல்ல நிறுவனமாக கெட்ட நிறுவனமாக வந்து ரன் ஆகுமா ரன் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு தெரியாமல் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் எப்படி ஒரு வேறு நெட்வொர்க்கை போய் அது தொடர்ந்து நடைபெறும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம செயல்படுறது? இவ்வளோ நாளாக பேமெண்ட் கொடுத்து இவ்வளோ லட்சம் மக்கள் இருக்கிற நிறுவனத்துக்கே இப்படி ஒரு இஷ்யூஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி வேற ஒரு நிறுவனத்தில் நீங்கள் போகிறீங்கன்னா அதுக்கும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வராது அப்படின்றது என்ன நிச்சயம்? அல்லது அந்த நிறுவனத்து மேலே யாரும் வழக்கு போட மாட்டாங்க அப்படின்றது என்ன நிச்சயம் அப்படின்றத நீங்கள் எல்லாருமே அதர் நெட்வொர்க் போகிறவங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படுங்க. அடுத்ததாக இப்போ நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம், myv3adsோட M D வந்து உண்மையாக நேர்மையாக இருக்கணும், நிறுவனம் உண்மையாக நேர்மையாக இருக்கணும், வெளியில் வந்து நம்ம எல்லாத்துக்கும் பணம் போடணும் அப்படின்ற மாதிரி நாம் நினைக்கிறோம். அதே போல் M D அவர்கள் வெளியில் வந்து நம்ம மக்கள் இது வரைக்கும் நம்மளை நம்பி இருக்கிறாங்க, அவங்க வேறு எந்த நெட்வொர்க்கும் போகலை, உண்மையாக தான் இருக்காங்க அப்படின்னு அவரும் நினைக்கிறதுல தப்பு கிடையாதுல்ல, நியாயம் தானே. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் யாருக்காச்சும் சங்கடப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இது நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக கிடையாதுங்க. நம்ம வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தில் நாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு கருத்து தானே தவிர மற்றபடி வேறு நெட்வொர்க் பண்ணுறவங்களெல்லாம் குறை சொல்கிறோம் அப்படின்னு யாரும் நினச்சிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ myv3ads M D வெளியில் வந்து நான் பணம் தர முடியாது, என்கிட்ட பணம் இல்லை, நான் வேறு ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறேன், அதில் நீங்கள் மீண்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம யாராச்சும் ஏற்றுக்குமா? கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டோம். அதுபோல் அவர் உள்ளாரிருந்து வெளியில் வரும் அந்த இடைப்பட்ட கேப்பில் நம்ம எல்லோரும் வேறு ஒரு நெட்வொர்க்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து மறுபடியும் கம்பெனியை ரன் பண்ணணும்னு நினச்சார் அப்படின்னா நாம் எப்படி ஒரே நேரத்தில் ரெண்டு செயலை செய்ய முடியும்? myv3adsும் பண்ண முடியும், அல்லது அதையும் எப்படி பண்ண முடியும்?
ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியுமா? நம்மக்கிட்ட ஒரு பைசைக்கிள் இருக்குது அல்லது ஒரு கார் இருக்குது அப்படின்னா ஒன்று பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இன்னொன்றில் மட்டும்தான் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியும். என்கிட்ட ரெண்டு வண்டி இருக்குது அப்படின்றதுக்காக ரெண்டு வண்டியில் நம்மளால் ஒரே நேரத்தில் ட்ராவல் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் ஒன்று myv three ads அல்லது அதர் நெட்வொர்க்கா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் சரியான முறையில் நீங்கள் ஒரு முடிவெடுத்து பயணம் செய்யுங்க. அதுவும் பண்ணலாம் இதுவும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அது அவ்வளோ சரியானதாக இருக்காது அப்படின்றது என்னோடய கருத்து. அதனால் myv three ads-க்கு ஒரு இறுதியான ஒரு முடிவு வரட்டும். அதுக்கப்புறமா அதர் நெட்வொர்க் பண்ணலாமா வேணாமா, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம யோசனை பண்ணலாம். இதற்கு இடையில் வந்து ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ண தொகை வராமல் கஷ்டப்பட்டுருக்கும் நிறைய டவுன்லைன் மக்களெல்லாம் வந்து இந்த அப்ளைன் மக்கள் வந்து சில பேர், எல்லாத்தையும் நான் சொல்ல வரல, அந்த சில பேருமே அவங்களுடைய கஷ்டத்தை சீக்கிரம் சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக டவுன்லைன் மக்கள் நமக்கு கீழே வந்தால் நமக்கும் வந்து பேமெண்ட் கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தில் பண்ணுறீங்க. ஸோ அது சரியானதா அப்படின்றத ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுங்க. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு கீழே இருந்த முக்கியமான ஃப்ரெண்டு, சொந்த பந்தம் எல்லாத்தையும் வந்து myv three ads-ஐ ஜாயின் பண்ணி விட்டுறோம். மறுபடியும் அவங்கக்கிட்ட போய் மறுபடியும் இந்த தொகையை நீங்கள் பே பண்ணால் இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? ஏற்கனவே பே பண்ண அமௌண்ட்டுக்கே இன்னும் வராமல் இருக்கு ஏன் பணம், இதில் மறுபடியும் வந்து பணமா, பேசாமல் உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள், ஏற்கனவே நான் myv three ads-இல் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட் என்னவோ அதை மட்டும் எனக்கு வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்ற மனநிலையில் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் யாரும் அவசரப்பட்டு அதர் நெட்வொர்க்கில் போயிட்டு நீங்கள் அதிகமாக பேமெண்ட் பண்ணி அங்கேயும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நம்மளுடைய நிலைமை இன்னும் ரொம்ப மோசமாக போயிடும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் MD அவர்களுக்கு அந்த வழக்கு சார்ந்த விசாரணை எப்போ வரும் அப்படின்ற மாதிரி தகவல் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன வருது ஏது வருது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.